தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 4 முனை, அதாவது நாம் தமிழர் கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் 40 இடங்கள்லையும் கேண்டிடேட்ஸை நிறுத்தி அதில் நிறைய டாக்டர்ஸு, 50% விமன், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். அதை எப்படி அந்த போட்டியை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா, நாம் தமிழர்களுக்கு போடக்கூடிய வாக்குகள் வந்து ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுற கதை தான் ஆக்சுவலாக. என்னென்னா, அவங்களால ஆட்சி அமைச்சு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கக்கூடிய எந்த காலத்துலேயும் அந்த சூழ்நிலை வரப்போகிறதில்லை. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வரணும்னா அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமைச்சாதான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த தேர்தலை பொறுத்தவரையும் மூன்றாவது இடத்துல நீங்கள்லாம் நினைக்கிறீங்க BJP வரணும்னு. நான் நினைக்கிறேன் நாம் தமிழர் மூன்றாவது இடத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா அது தனிச்சு அதே இடம், அதே நேரத்தில் BJP தனிச்சு இருந்துருச்சுன்னா, தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா அஞ்சாவது இடத்துல தான் வரும். என்னென்னா நாலாவது இடத்துக்கு நோட்டா வந்துடும், அஞ்சாவது இடத்துல தான் BJP வரும். அதில் எவ்வித மாற்று கருத்து இல்லை. இன்னொரு விஷயம், ராமசுப்ரமணியன் சார் சொன்னது மாதிரி உண்மையாக நேர்மையாக சரியான முறையில் இந்த தேர்தல் நடந்து இருந்துச்சு, வேற எந்த விதமான குளறுபடிகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயம் மோடி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அங்கங்கே நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துட்டோம் அவருடைய எதிர்ப்பலைகள்ங்கிறது. இப்போ மற்ற இடங்கள்ல மாதிரி நம்ம எல்லாருமே படித்தவங்களா இருக்கிறோம், நாகரிகம் தெரிஞ்சவங்களா இருக்கோம். மோடி வேண்டாம் அப்படிங்கிறது வாக்கு மூலம்தான் தெரிவிக்க முடியுமே தவிர கலவரம் மூலம் தெரிவிக்க முடியாது. ஆனால் கலவரம் மூலம் ஆட்சியை தக்க வச்சதும் கலவரம் மூலம் அடுத்த ஆட்சியை உருவாக்குனதும் குஜராத்தில் ஏற்கனவே பார்த்தோம், வட மாநிலங்களில் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறதுக்கு, தமிழ்நாட்டில் உருவாக்குறதுக்கு தான் BJP முயலுது. இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த தேர்தல் கணிப்பு அப்படிங்கிறதே என்னென்னா, நீங்கள் நாங்கள்லாம் வந்து தேர்தல் முகவர்களாக வாக்குச்சாவடிக்கு ஓட்டு என்ற இடத்துக்கு நாங்கள்லாம் போனவங்க. காரணம் என்னென்னா, யார் ஃபஸ்ட்டு ரீடிங்கில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 50% வந்துட்டாங்கப்பா, நீங்கள்லாம் எந்திரிச்சு போங்கன்னு சொல்லி மக்களுடைய முகவர்களுடைய மனநிலையை மாத்துறதுக்கு தான் இந்த மீடியாக்கள், அதாவது 11 மீடியாக்களும் இந்த தேர்தல் முடிவுகளை வெளியிட்டுச்சே தவிர உண்மையான முடிவுகள் இல்லை. அதாவது செயல்பாடுகளை விட மன லெவல்ல ஒரு மனுஷனை வீக் பண்ணோம்னா அடுத்தது ஜெயிச்சிடலான்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சித்தாந்தத்தை, அந்த ஒரு சாணக்கியத்தனம்னு சொல்ல முடியாது, அந்த ஒரு குறுக்கு வழியை தான் அந்த BJP பயன்படுத்திருக்கு. ஆனால் கடைசி வரையும் இந்தியா கூட்டணியுடைய முகவர்கள் கடைசி ஓட்டு என்ற வரையும் வாக்குச்சாவடியில் இருப்பாங்க.
நன்றி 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 இஸ்மாயில் சார். ஓம் பிரகாஷ் சார், இஸ்மாயில் சொன்னதை வந்து சீமான் அவர்களும் ஒரு முறை சொல்லிட்டார். அதாவது என்னை தாண்டி BJP வந்துருச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
தனிச்சு நிற்கும் போது தனிச்சு நிற்கும் போது
சொல்லுங்க சொல்லுங்க.
சார் அவர் ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவார் சார். அதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்கும், பூரிப்பாக இருக்கும். அப்போ வீட்டு போய் உட்காந்து யோசிச்சுவீங்க, என்னடா இது இப்படி பேசியிருக்காருன்னு நம்மளுக்கே சிரிப்பு வரும். சீமான் அவர்களை பின்னோக்கி போகிறவங்க பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான். அதுவும் குறிப்பாக எல்லா இளைஞரும் சொல்ல முடியாது. இந்த 18லேருந்து 19 வயசு 20 வயசு இருக்க இளைஞர்லேருந்து குறிப்பிட்ட சில சதவீதம் தான் சீமான் அவர்களை பின்பற்றுறாங்க. அது காரணம் அவர் பேசுகிற பேச்சு, அவர் நல்லா பேசுவார், நல்லா பேசுறாரு. ஆனால் அந்த பேச்சுக்காக மட்டும் தான் போகிறாங்க தவிர அந்த கட்சியோட மெயின் கொள்கையை பார்த்தோ எதுவும் போகிறது கிடையாது. அதுவும் போகிறவங்க வந்து கொஞ்சம் தெளிஞ்சிருச்சுன்னா திருப்பி வெளில வந்துடுவாங்க. அவங்க திரும்பி டிஎம்கே BJP பார்ட்டி தான் வந்து சேர போகிறாங்க. ஸோ சீமானுக்கு வந்து அது வந்துட்டே இருப்பாங்க. ஒரு தண்ணி போகிற மாதிரி, ஒரு டேம்ல வந்து தண்ணி போகிற மாதிரி வந்துட்டே இருப்பாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் ஸ்டே பண்ணுவாங்க, அப்புறம் திரும்பி போயிடுவாங்க. ஸோ அங்கே ஸ்டேபிள்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸ்டேபிள் இருந்தால் தான் கட்சி வளரும். இப்போ டிஎம்கேக்கோ ஏடிஎம்கே BJPக்கோ ஒரு கட்சி ஒரு நபர்கள் வராங்கன்னா அவங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருப்பாங்க, அதே கட்சியில் இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் வருவாங்க, 2 வருஷம் இருப்பாங்க, திரும்பி வெளில போயிடுவாங்க. இதனால தான் சீமான் கட்சி வளரல. அதேமாதிரி ஒரு கூட்டணி வச்சாதான் அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் சொன்னார், இது இந்த வந்து மன இது வந்து குலைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒப்பீனியன் போலுக்கு நடக்கும், எக்ஸிஸ்டிங் போல் அது கிடையாது. ஓட்டு போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எக்ஸிஸ்டிங் போல் ரிப்போர்ட்ஸ்லாம் வெளில வருது. ஒப்பீனியன் போல் நீங்கள் சொல்லும் போது ஓகே, இந்த மாதிரி சொன்னால் மக்களுக்கு வந்து ஓகே.
சின்ன குறுக்கீடல், நான் வாக்காளர்களுடைய மனநிலையை குலைக்கிறாங்கன்னு சொல்லவே இல்லை. வாக்கு எண்ணக்கூடிய முகவர்களாக வரக்கூடியவங்களுடைய மனநிலையை குறைச்சி அந்த இடத்துல முழுமையா எண்ண விடாத அளவுக்கு அவங்கள வெளியேற்றுறதுக்கு உண்டான திட்டமிடல் இது.
சார்
திட்டமிடல் உளவியல் போர் இது.
ஒரு கட்சி அது பேப்பர் பேட் கட்சியாக இருந்தாலும் சரி, ஓட்டு என்னும் போது காலைல போனாங்கன்னா ஈவினிங் 6 மணி 7 மணி ஓட்டு முடிக்கிற, அது 10 மணி நேரம் சரி முடிச்சு தான் வெளில வரணும், சரிங்களா? அப்படி கூட கேண்டிடேட்ஸ் இல்லைன்னா, அப்படி கூட ஒரு சில ஆட்கள் இல்லைன்னா அது கட்சி நடத்த தப்பு. நீங்கள் வெளில போயிடலாம், கட்சி விட்டே வெளில போயிடலாம், சரிங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதெல்லாம் நடைமுறைக்கு ஒன்றும் நடக்காது. உள்ள ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா கட்சி முடிஞ்சு பாக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எண்ணி, அதாவது எண்ணி முடிச்சிடணுமா அப்புறம் தான் வெளில போவாங்க தவிர நடுவில் வந்து நீங்கள் ஓட்டு இல்லைப்பா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே எல்லாம் வீட்டுக்கு போகிறது கிடையாது. 10 மணிக்கு இருந்து ஓட்டு எண்ணிட்டு தான் போகிறாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு போயிடலாம், மிச்சப்படி ஒன்றுமே கிடையாது.